Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே AMARNAATH ASTROவில் நீச்ச கிரகம் எப்படி வந்து நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தான் நம்ம இது வரைக்கும் போட்டிருக்கோம். எந்தெந்த பிளானட்ஸுக்கு போட்டிருக்கோம்னா குருவுக்கு போட்டிருக்கோம், சுக்கிரனுக்கு போட்டிருக்கோம், புதனுக்கு போட்டிருக்கோம், செவ்வாய்க்கு போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து சூரியன், சந்திரன், சனி வந்து நீச்சமாக இருந்தால் எப்படி வந்து நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் நோக்கம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷனை பாசிட்டிவ் ஆங்கிளில் எப்படி எடுக்கிறது, பாசிட்டிவ் ஆங்கிளில் எப்படி சொல்கிறது, பாசிட்டிவ் ஆங்கிளில் எப்படி நம்ம சப்ஸ்கிரைபரையும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களையும் பொதுவான மக்களுக்கு எப்படி நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற நோக்கத்தில் தான் ஒவ்வொரு பதிவும் இருக்குது. ஏன்னா வந்து நெகட்டிவ் சொல்கிறதுக்கு அஸ்ட்ராலஜி வந்து ஒரு வழிகாட்டியாக இருந்தாலும் அது நெகட்டிவ் சொல்கிறதுக்கு அஸ்ட்ராலஜர் தேவையில்லைன்றது தான் என்னோட கருத்து இல்லை, பொதுவாக நல்ல ஜோதிடரோட கருத்து. ஏன்னா வந்து கெட்டது வந்து தானாகவே நடக்கும், அதை அவங்களே சமாளிச்சுப்பாங்க, அவங்களோட லக்னம் லக்னாதிபதி வலுக்கேற்ற மாதிரி. நல்லது சொல்லணுன்னா நல்லது இருந்ததுன்னா சொல்லலாம், நல்லது ஒரு வேளை இல்லைன்னா எப்போ நல்லது நடக்கும் அப்படின்றத சொல்லி பழக்கினா அந்த ஜாதகருக்கும் அது சிறப்பு, அவங்களும் மேலே மேலே வளர்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்து அவங்க பெரிய அளவில் வெற்றி பெறுவாங்க. இதுதான் வந்து அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷனோட நோக்கம். அதுதான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் சில வருடங்களாக. சரிங்களா? இது வந்து ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு எப்படி எடுக்கணும் அப்படின்றது தொடர்பாக இது வரைக்கும் 1000 வீடியோ கிட்டே இருக்குது. பதிவை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ஷன் எப்படி எடுக்கலான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் ப்ரெடிக்ஷன் எடுக்கிறதுல தெரியல, இல்லை உங்கள் ஜாதகத்திலே சந்தேகம், உங்களுடைய சனி தசை எப்படி இருக்கும், இல்லை சனி நீச்சமாக இருந்தால் என்ன பலன் கொடுக்கும், குரு நீச்சமாக இருந்தால் என்ன பலன் கொடுக்கும், சுக்கிரன் நீச்சமாக இருக்குது, இல்லை வந்து சூரியனே நீச்சமாக இருக்குது, எங்களுக்கு வந்து கெட்ட பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்களே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்வி மட்டும் போடாமல் உங்களுடைய பிறந்த தகவலான பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் போட்டிங்கன்னா, உங்களுடைய கேள்வியும் போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பதில் 24 மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கப்படும். சரிங்களா? இது வந்து AMARNAATH ASTROவின் ஜோதிட சேவை மட்டுமில்லை, ஜோதிடம் வந்து எல்லாருக்கும் போய் ப்ரெடிக்ஷன் கரெக்டாக எடுக்க தெரியணுன்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட சேனல் தான் இந்த சேனலு. அதனால தான் பாசிட்டிவ் ப்ரெடிக்ஷன்லாம் எப்படி எடுக்கிறது, பாசிட்டிவாக எப்படி நீங்கள் ஜாதகத்தை பார்க்குறது அப்படின்றது தான் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி மீதி இருக்கிற கிரகம், அதாவது நீச்சமான கிரகம் வந்து எப்போவுமே கெட்ட விஷயத்தை தரும் அப்படின்றது ஒரு பொதுவான கருத்து ஜோதிட புத்தகத்திலையும் இருக்குது, ஜோதிடர்கள்கிட்டையும் இருக்குது. இப்போ வந்து சனி நீச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. சனி நீச்சமாக வர்றது மேச ராசியில் நீச்சமாகும், இது எல்லாருக்கும் தெரியும். மேச ராசியில் சனி நீச்சமானால் தொழில் வராது, ஆயுள் கம்மியாயிடும், அவங்களுக்கு வந்து வேலையும் கிடைக்காது, அவங்களுக்கு டிசீஸ் வரும், இதெல்லாம் வந்து பொதுவாக எல்லாருமே சொல்கிறது. ஆனால் அதே சனி வந்து மேசத்தில் நீச்சமானால் லக்னம் லக்னாதிபதி சிறப்பாக இருந்தால், சனியோட தொடர்பு கொள்கிற கிரகம் நல்லா இருந்தால் பெரிய அளவில் வெற்றி பெறுவாங்கன்றது வந்து பெரும்பாலானவங்க வந்து அவங்க ஜாதகத்தை சரியாக பார்க்காம சொல்லிடுறாங்க.
நீங்களே உங்களை செல்ஃப் ப்ரிடிக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லி நீங்களும் தவறு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணமாக மேஷத்தில் சனி நீச்சமாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு துலாம் லக்னம்னு வச்சுக்கோங்க. துலாம் லக்னத்துக்கு 7லேயே சனி நீச்சமாக இருக்குது. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து திருமண உறவு வந்து லேட் ஆகும், திருமணம் பண்ணிக்கிட்டீங்கனாலும் டைவர்ஸில் முடியும், இல்லை மேரேஜ் நடக்காது, இதெல்லாம் சொல்லுவாங்க. மேரேஜ் நடக்கிறதுக்கு 7வது இடத்து மட்டும் பார்க்க வேணாம், 2வது இடத்தையும் பார்க்கணும். அதாவது துலாம் லக்னத்துக்கு 2வது வீடு விருச்சிக வீடு, அங்கே என்ன பிளானட் இருக்குது, செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை தவிர 9வது வீடு பாக்கியஸ்தானம், புதன் எப்படி இருக்குது, அதாவது துலாம் லக்னத்துக்கு 9வது வீடு மிதுனம் வரும், அதோட அதிபதி புதன் எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் உங்களோட திருமணத்தை சொல்லலாம். இப்போ 7ல் சனி நீச்சமாக இருக்குது, இவங்களுக்கு மேரேஜ் லேட் ஆகும். ஏன்னு சொல்கிறாங்கன்னா 7ன்றது வந்து ஸ்பௌஸ் ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். இதே 7ல் சனி நீச்சமாக இருக்கும் பொழுது குரு வந்து உங்களுக்கு 6வது அதிபதியாக இருந்தாலும் தனுசுலேருந்து சனியை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. துலாம் லக்னமாகவே இருக்கீங்க, 6வது அதிபதி வந்து சனியை பார்த்தா நல்லா இருக்குமா? அதெல்லாம் விட்டுருங்க. 3ல் தனுசு வந்து மூலத்திரிகோண வீட்டிலேருந்து சனியை பார்க்குறாரு. சனிக்கு வந்து லாஸ் ஆன நீச்ச பவர் வந்து திருப்பி பவர் வந்து அவர் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவார். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மட்டும் இல்லை, அவருக்கு வந்து 25 வயசுக்குள்ளேயே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் நடக்கும். இதுக்கு வந்து செவ்வாயம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன் செவ்வாய் நல்லா இருக்கணும்னு சொன்னாங்கன்னா, அவர் வந்து குடும்பஸ்தானாதிபதி, 2வது வீட்டு அதிபதி, சரிங்களா? இது தவிர குரு பார்க்கல, 7ல் சனி நீச்சமாகவே இருக்கிறாரு, அப்போ எப்படி பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை சனி கூடிய சுக்கிரனும் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் சேர்ந்துருக்கும் பொழுது சனி வந்து சுக்கிரனோட பவரை வந்து, அதாவது லக்னாதிபதி இல்லைங்களா துலாம் லக்னத்துக்கு, அதை எடுத்துட்டு அவருக்கு திருமணத்தை சீக்கிரமாக பண்ணி வைப்பார். அது தவிர பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். இவர் மேரேஜ் பண்ணிக்கிற வாழ்க்கை துணை, அதாவது ஆணாக இருந்தாருன்னா அவரோட ஒய்ஃபே இவருக்கு லைஃப் டைம் ஃபுல்லாக பெரிய சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஃபைனான்சியல் மட்டும் இல்லைங்க, அவங்க எந்த விஷயம் பண்ணாலும் இவரை பேஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. இவர் சொல்கிற மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்தால் துலாம் லக்னத்துக்கு ஒருவேளை சனி தசை நடந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது ஒன்று. இதை தவிர சனி நீச்சமாக இருக்குது, வேற ஒரு லக்னத்தை வச்சுக்கலாம். ஒரு தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. சனி 5ல் நீச்சமாக இருக்குது. ஏன்னா சொல்லுவாங்க பொதுவாக ஜோதிடர்களும் மற்ற புக்கில், குழந்தையே பிறக்காது, 5ல் வந்து இருக்கிற சனி வந்து நீச்சமாயிடுச்சு, குழந்தை ஸ்தானத்தில் இருக்கிறத விட்டு குழந்தை வராது, லேட்டாகும், இல்லை குழந்தை பிறக்காது, ஆண் குழந்தையே பிறக்காது, இப்படிலாம் வச்சுக்கோங்க. இப்படி இருக்கிற சனி வந்து தனுசு லக்னத்துக்கு இருந்ததுன்னா எப்படி நல்ல பலனை கொடுப்பாரு அப்படின்ற கொஷின்னு உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் வரும். அதே சனி 5ல் நீச்சமாக இருக்கும்போது தனுசு லக்னத்துக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து 2ல் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதாவது மகரத்தில் பரிவர்த்தனையும் ஆகிடும், அந்த நீச்சமும் கேன்சல் ஆகிடும், நீச பங்கம் ஆகிடும். இவங்களுக்கு குழந்தை பார்த்திங்கன்னா ஆன் டைமில் கரெக்டாக ஆம்பளை குழந்தைய பிறந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா 2ல் இருக்க செவ்வாய் வந்து பரிவர்த்தனை ஆகி 5க்கு போயிடுவார். செவ்வாயின்றது ஆண் கிரகம், ஆண் குழந்தையே பிறக்கும், பெண் குழந்தை மட்டும்தான் பிறக்கும்ன்ற சொல்கிறது அங்கே தப்பாயிடும். இதை தவிர சனி தசையில் அவங்களுக்கு தொழில் செஞ்சாங்கன்னா 5ல் இருக்க சனி 11வது இடத்தை பார்த்து பெரிய அளவில் லாபத்தை கொடுப்பாரு தனுசு லக்னக்காரத்துக்கு. தனுசு லக்னத்துக்கு சனி நியூட்ரல் பிளானர் தான் எப்படி லாபத்தை கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா, பரிவர்த்தனையான செவ்வாய் மூலமாக, ஏன்னா செவ்வாய் வீட்டில் இருக்க தொட்டு அவர் செவ்வாய் மாதிரியே பெரிய அளவில் பலம் பெற்று பெரிய லாபத்தை சனி சம்பந்தமான தொழில் செஞ்சாருன்னா கொடுப்பாரு. சனி சம்பந்தமான தொழில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பழைய பொருட்களை விற்கிறது, விவசாயம் பண்ணுறது, இல்லை வந்து இன்ஜினியரிங் ரிலேட்டட் பண்ணுறது, நிறைய எம்ப்ளாயிஸை வச்சு வேலை வாங்குறது, இதெல்லாம் வந்து சனி தொடர்பு தொழில்கள். இதில் வந்து தனுசு லக்னத்துக்கு சனி நீச்சமாக இருந்தால் இந்த மாதிரி 5ல் இருந்ததுன்னா பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். வீடு கொடுத்த செவ்வாய் உச்சமாக இருந்து சனி தசையில் பெரிய முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். திருமண வரமும் சிறப்பாக இருக்கும். இது ஒரு டைப்பு. இதே சனி 5ல் நீச்சமாக இல்லை, தனுசு லக்னம் கிடையாது, ஒரு மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு 11ல் சனி நீச்சமாக இருக்குது. கெட்ட கிரகம் 11ல் இருந்தால் சிறப்பு தானப்பா, அப்புறமா நீ என்னப்பா சொல்கிற, நீச்சமாக இருந்தாலும் நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, 8வது அதிபதி நீச்சமாக இருக்கிறத விட்டு ஆயில் இருக்காது அப்படின்றது பொதுவான கருத்து சொல்லுவாங்க. ஏன்னா மிதுன லக்னத்துக்கு 8வது வீட்டு அதிபதி சனி 11ல் நீச்சமாக இருக்குது. லாபஸ்தானத்தில் இருந்தாலும் லாங் லைஃப் இருக்க மாட்டாங்க. 60 வயசு 60 இயர்ஸ் இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒருவேளை சனி வந்து மிதுன லக்னத்துக்கு 11ல் நீச்சமாகவே இருந்தாலும், ஒரு குரு வந்து சேர்ந்து இருந்தாலும், இல்லை துலாம்லேருந்து 7வது பார்வையாக பார்த்தாலும் அந்த ஆயுள்ன்றது பெரிய அளவில் இருக்கும். அவங்க வந்து மினிமம் 75 வயசு இருப்பாங்க. இது மட்டும் கிடையாதுங்க. 11ல் இருக்க சனி வந்து மிதுன லக்னத்துக்கு 9வது அதிபதியாகவும் இருக்கிறதுனால குரு வந்து துலாம்லேருந்து பார்க்குறதொட்டு அவங்களுக்கு வந்து கரெக்ட் டைமுக்கு மேரேஜ் நடக்கும். ஏன்னா 7வது அதிபதி இல்லைங்களா, 7வது அதிபதி வந்து பார்க்குறதொட்டு அவங்களுக்கு ஆன் டைமில் மேரேஜ் நடக்கும். இது மட்டும் கிடையாது. அவங்க ஒரு வேளை பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா 9ன்றது வந்து வெளிநாடு வெளிமாநில தொடர்பு, அதாவது லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல், அது ரிலேட்டட் ப்ராடக்டோ இல்லை எக்ஸ்போர்ட்டோ பண்ணாங்கன்னா பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். டெக்ஸ்டைல் மாதிரி பிஸ்னஸ் பண்ணோன்னா அதுக்கு சுக்கிரனோட நிலையும் பார்க்கணும். சுக்கிரன் ஒருவேளை மிதுன லக்னத்துக்கு 10ல் உச்சமாக இருந்தாங்கன்னா உங்கள் டெக்ஸ்டைல் பொருட்களை, அதாவது துணி வியாபாரம் வந்து ஏற்றுமதி இறக்குமதியில் பெரிய லாபத்தை கொடுக்கும். இது வந்து சனி தசையில் குரு பார்த்தாங்கன்னா, குருவை சனி பார்க்குறாரு, 7வது அதிபதி கெட்டு போயிடுவார், அப்போ எப்படி மேரேஜ் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி கேட்டிங்கன்னா அவர் வந்து குரு வந்து 7வது இடத்தோட தொடர்பில் இல்லை. ஏன்னா 7க்கு குரு வந்து 5ல் இருக்கும்போது 11ல் இருக்கிறாரு. 7வது இடத்துலேருந்து 11ல் இருக்கும்போது அவர் அந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்க மாட்டார். அது தவிர வந்து அந்த குரு வந்து சனியை பார்க்குறதோடு சனி வந்து பாக்கியஸ்தானத அதிபதின்றதோட்டு அந்த பிரச்சனையை குரு மூலமாக கொடுக்கறதுக்கு அவாய்ட் பண்ணுவார். இது சனி நீச்சமாக இருக்குந்தா வர உச்சமான பலன்கள். ஆனால் நீச்சமாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட இதில் ஜாதகத்தில் பார்த்து நீங்களே செல்ஃப் ப்ரெடிக்ஷன் பண்ணி நீங்களே டிமோட்டிவேட் ஆகிக்காதீங்க. எல்லா ஜாதகத்துலேயும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பு என்னன்னு பார்த்துட்டு ஜோதிடம் சொல்ல பழகுங்க. ஜோதிடம் அந்த மாதிரி சொல்லி பழகுனீங்கன்னா உங்களுக்கும் நல்லது நடக்கும், உங்கள்கிட்ட கேட்குறவங்களுக்கும் அது நல்ல விதமாக அமையும். உங்களுக்கு ஏதாவது நீச்ச கிரகம் இருந்தால், உங்களுக்கு நீச்ச கிரகம்ல தசாபுத்தி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போடுங்க. உங்களுக்கான பதில் 24 மணி நேரத்துக்குள்ளே வந்து சேரும். மீதி இருக்க சூரியன் சந்திரன் நீச்சமாக இருந்தால் என்ன பலன்கள்ன்றது நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.